தெரிந்து தெளிதல் வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. தெரிந்து தெளிதல் வேண்டும் அப்படின்னாக்கா தெரியாமல் எதையும் பட்டக்குன்னு பேசிடக்கூடாது அப்படிங்கிறது நம்ம பேருக்கு தெரியறதில்ல. நம்ம ஒரு அதிமேதாவின்னு நம்மளை நினச்சி விடுறோம். அதனால என்ன பண்ணுவோம், ஒருத்தர் ஏதோ ஒன்று சொல்கிறதுக்குள்ளே என்னமோ உங்களுக்கு தான் எல்லாம் தெரிஞ்சாப்புல அதை ஒரு கமெண்ட் அடிக்கிறீங்கல்ல. இந்த நான் சொல்கிற விஷயத்தை, நிஜமாக நடந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அந்த தப்பை பண்ண மாட்டீங்க. ஒரு ஏழை கிராமத்து மனிதர் நகரத்திலேருந்து அவருடைய ஊருக்கு போயின்னு இருக்காரு. கூடவே அவருடைய ஒரு 18-19 வயசு ஒரு பையன் அவனும் வந்திருக்கான். வண்டியில் ஜாஸ்தி கூட்டம் இல்லை, அது பகல் நேர வண்டியில் அவங்க போயிட்டுருக்குறாங்க, ஜாஸ்தி கூட்டம் இல்லை. எதிர்த்த சாரியில் ஒரு 3 பேர் உட்காந்துருக்காங்க. இங்கே அவரும் அவர் தம்பியும் நம்ம பிள்ளையும் உட்காந்துருக்கிறாரு. அந்த மகன் ஜன்னல் ஓரமாக உட்காந்துருக்கான். அப்படி பார்த்துக்கிட்டே வரும்போது, அப்பா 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 அப்பா, மரம் எல்லாம் வேகமாக இந்த பக்கம் போகுதுப்பா அப்படின்னா. ஆ அப்படியா, நல்லா இருக்கா அப்படின்னு அவர் கேட்குறாரு அந்த பையனை பார்த்து. இந்த 3 பேருக்கும் ஒரே சிரிப்பு. என்னப்பா 19-20 வயசு பையன் மரம் எல்லாம் பின்னால் நோக்கி போகிறது அப்படிங்கிறான். பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே என்ன கிராக் போல இருக்குது, அதான் நம்ம உடனே சொல்லிடுவோமே, அந்த பையன் சித்த சுவாதீனம் இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க 3 பேரும் ஒரு வார்த்தையால் சொல்லலை, புரிஞ்சுக்கிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறம் அப்படின்னு அந்த அப்பா கேட்கும்போது, அப்பா அந்த கம்பியிலெல்லாம் அப்படியே பறவையெல்லாம் உட்காந்துருக்குப்பா, வரிசையாக உட்காந்துருப்பா, பள்ளிக்கூடம் மாதிரி உட்காந்துருக்குப்பா அப்படிங்கிறான். ஆமாம் தெரியுதா, நல்லா தெரியுதுல்ல, அதெல்லாம் அழகாக தெரியுதுல்ல அப்படிங்கிறாரு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோடனே, இந்த வயல்லாம் எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குல்லப்பா, இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குப்பா, நான் பார்க்கவே இல்லைப்பா அப்படிங்கிறான். என்ன இதெல்லாம் பார்த்தது இல்லைன்னா இவன் கிராமத்து ஆள் மாதிரி இருக்கான், என்ன இப்படியெல்லாம் பேசுகிறான் அப்படின்னுட்டு. நான் இந்த சஸ்பென்ஸ் இல்லை, இப்படியே தான் அந்த 3 பேருக்கும் மண்டையை குடஞ்சிக்கிறாங்க. இந்த பையனுக்கு வைத்தியம் பண்ணாமல் என்னத்துக்கு அவன் பேசுறதெல்லாம் பார்த்துட்டு இவ்வளவு சந்தோஷப்பட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிறாரு, இந்த ஒரு 19 வயசு பையன் சொல்கிற பேச்சா அது அப்படிங்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போன உடனே வண்டி, ஏன்பா வண்டி நின்றுடுச்சு அப்படின்னு அவன் கேட்குறான். இல்லைப்பா மற்றவங்கள்லாம் ஏறணும்ல அப்படின்ன பொழுது அவன் பார்க்குறான், எல்லாம் நிறைய மக்கள்லாம் போகிறாங்க, அங்கே பழம் எல்லாம் விற்கிறாங்க. இது இத்தனையும் பார்த்துக்கிட்டு இருக்கான். பா எனக்கு பழம் வேணுப்பா அப்படிங்கிறான். அது என்ன பழம்ப்பான்னு கேட்குறான். அப்போ இவர் சொல்கிறாரு, இதுதான் வாழைப்பழம், ஒன்று நம்ம சாப்பிட்ருக்கோமே அப்படின்ன போது, ஆ சாப்பிட்ருக்கோம், ஆனால் இதுக்கு இப்போ என்னப்பா பேர், இது வந்து மலைப்பழம் அப்படின்னாரு. அவன் எல்லாத்துக்கும் சரி சரின்னு குழந்த மாதிரி அவன் இதெல்லாத்தையும் கேட்ட உடனே இப்படியே அவங்க இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறாங்க. அடுத்த ஊர்லேயோ என்னமோ அவர் இறங்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒருத்தர் சொன்னாராம், இந்த சொல்கிறேனேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, இந்த பையனுக்கு மூளைக்கோளாரா, நீங்கள் அவனை நல்ல மருத்துவர்கிட்ட காட்டாமல் நீங்கள் பட்டணத்துலேருந்து தானே வரீங்கன்னா. இல்லை, நான் கிராமத்துலேருந்து பட்டணத்துக்கு வந்துட்டு திரும்பி போயிட்டுருக்கேன். ஏங்க இவ்வளோ அழகாக இருக்கான் அந்த பையன், படிக்க அடிக்க ஒன்றும் வைக்கல போல இருக்குது, அவன் என்னங்க இப்படி என்னெல்லாமோ சொல்லிக்கிட்டு இருக்கான், நீங்கள் அதை ரசிக்கிறீங்களே அப்படின்ன பொழுது அவர் தலையாட்டிக்கிட்டாரு. அந்த பையன் அவங்கள எல்லாரையும் பார்த்துட்டு பேசாமல் இருந்திருக்கான். அதுக்கும் அடுத்தவர் சொன்னாராம், இதுதான் என் பேருங்க, என் பேர் ராமலிங்கம், இந்த மாதிரி குழந்தைங்களை என்ன பண்ணணுங்கிறது எனக்கு மருத்துவர் ஒருத்தர் தெரியும், அந்த இவரை போய் நீங்கள் பாருங்க, அடுத்த முறை சென்னை வரும்போதுன்னு அவர் எழுதி கொடுத்தாராம். சரிங்க ஐயா, அவரும் வாங்கிக்கிட்டாராம். அதுக்கும் அடுத்தவர் சொன்னாராம், நீங்கள் கண்டித்து வளர்க்கலை இந்த பையனை, என்ன 20 வயசு பையன் பேசுகிற பேச்சா பேசுகிற நீ, என்ன இப்போ நீ வந்து மரம் எல்லாம் அப்படி ஓடுதுங்கிற, காக்கா தெரியுதுங்கிற, இதெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் கண்டித்து வளர்த்துருந்தீங்கன்னாக்கா இந்த பையன் நல்லா இருந்திருப்பான், நீங்கள் தான் வளர்த்து ஏதோ வளர்ப்பு சரியில்லை அப்படின்னு 3 பேரும் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தார்கள். அப்போ அந்த பையனை அவங்க அப்பா கேட்குறாரு, ஏன்பா சொல்லலாமா அப்படின்னு. சொல்லுங்கப்பா அப்படின்னு. அவங்கக்கிட்ட என்ன சொல்லலாம்? எல்லாத்தையும் சொல்லுங்கப்பா. அந்த பையன் சொல்கிறான், எல்லாத்தையும் சொல்லுங்கப்பா. அப்போ அந்த அப்பா சொன்னார், அம்மா உங்கள் 3 பேருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஏன்னா நீங்கள் என்னுடைய மகனை பற்றி இவ்வளவு கவலைப்பட்டீங்க. அவனுக்கு ஒரு 4 வயசு இருக்கும், இந்த 2 கண்ணுலேயும் பார்வை இல்லாமல் போயிருந்தது 4 வயசில். ஆனால் காத்திருந்து காத்திருந்து நிறைய வைத்தியமெல்லாம் பண்ணி இப்போ தான் சென்னைக்கு வந்து அவனுக்கு யாரோ புண்ணியவான் கொடுத்த கண்டானத்தினால அவனுக்கு அந்த கார்னியாவை பொருத்தியிருக்கோம். புதுசாக 2 கண்ணும் இப்போ நல்ல பார்வை தெரியுது. இந்த கண்ணு எந்த புண்ணியவானோடதோ, இந்த கண்ணு எந்த புண்ணியவதியோடதோ தெரியாது. இப்போ அவனுக்கு நல்லா கண்ணு தெரியுதுங்கிறது தான் எனக்கு சந்தோஷம். பாருங்களேன், மரம் எல்லாம் வேகமாக இப்படி போகுதுங்கிறான், வண்டி இப்படி போகுது, மரம் எல்லாம் இப்படி போகுதுங்கிறதெல்லாம் அவனுக்கு புதுமையாக இருக்குது. இத்தனை நாள் அவன் அதெல்லாம் பார்க்கல. இந்த மின் கம்பத்தில் காக்காலாம் உக்காந்துருக்குங்கிறத அவன் பார்க்கல இத்தனை நாளும். இன்னைக்கு தான், இப்போதான் நான் சென்னையில் அவனுக்கு நல்லபடியாக கண் ஆப்ரேஷன் முடிஞ்சு அவன் எதை பார்த்தாலும் நான் சந்தோஷப்படுறேன். நீங்கள் எல்லாரும் குறைய தான் பார்த்தீங்க, ஆனால் பெத்தவன் நான், அவன் பார்க்குறானே அது பெரிய விஷயம். அதை யார் கண்ணை கொடுத்தாங்களோ அவங்களுக்கு நான் நினச்சி நினச்சி கும்பிடு போட்டுட்ருக்கேன். நீங்கள் இப்படி சொன்ன வார்த்தைகள் எங்களை வந்து என்னை புண்படுத்தலை, அவனே தான் புண்படுத்தாச்சுன்னு கேளுங்களேன் அப்படின்ன பொழுது அந்த பையன் சொன்னான், இல்லைங்க ஐயா, எனக்கு இது பழகி போச்சு ஐயா. நான் 4 வயசுல கண்ணு இல்லாமல் போனது, டே அவன் குருடன்டா, அவனுக்கு கண்ணு தெரியாதுடா அப்படியெல்லாம் சொல்லிட்டு என் நண்பர்களாமே என்னை முதுகில் அடிச்சுட்டு நான் யார் அடிக்கிறேன்னு சொல்லுடா பார்க்கலாம்லாம் கேட்டிருக்கிறாங்க. அப்போல்லாம் எனக்கு பார்வை இல்லை. இன்னைக்கு பார்வை தெரிகிற போது பார்வை இருந்தும் குருடர்களாக இருக்கிறாங்க ரொம்ப பேர்.
அவங்கள பார்த்து நான் பரிதாபப்படுறேன். எனக்கு இதெல்லாம் புதுமையாக இருக்குது. இயற்கை வண்ணங்கள், இவ்வளவு அழகான உலகத்தை கடவுள் படைச்சிருக்கிறாரே, அப்போ கண் இருக்கிறவங்க எல்லாரும் எவ்வளோ பாக்கியசாலிகள்னு நான் நினச்சேன். நான் அவ்வளோதான். படித்தவங்க 3 பேரும் இனிமே இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லை, I am sorry அப்படின்னாங்க. அப்போ அந்த பட்டிக்காட்டம் அவர் சொல்கிறார், அழகாக நீங்கள் அதை தமிழில் சொல்லுங்க ஐயா, எங்களுக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும், நான் இங்கிலீஷ் படித்தவன் இல்லை அப்படின்ன பொழுது, எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் தவறுதலாக இந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது, இத்தனைக்கு நாங்கள் எல்லாரும் படித்தவங்க, வேலை பார்க்குறவங்க, உங்களையும் உங்களோட மகனுடைய மனதையும் நாங்கள் புண்படுத்திட்டோம், தயவுசெய்து எங்களை மன்னிச்சிடுங்கன்னு சொன்னபோது பரவாயில்ல அப்படின்னு சொன்னார். அது அவருடைய பெருந்தன்மை. அவர் அவங்களையே மன்னிப்பு கேட்க வச்சுட்டு பரவாயில்லங்கிறாரு பாருங்க. அந்த மனசு நமக்கு வருமா? நம்மக்கிட்ட யாருக்கானு வருமா? வரணும். ஆக மொத்தம் உங்கள் வீட்டில் யாருக்காவது, எல்லாரும் பிறந்தவங்க இறந்து தான் ஆகணும், அந்த கார்னியா பயன்படுமா அப்படின்னு கேட்டாக்கா, இறந்த ஒரு 6 மணி நேரத்துக்குள்ள நீங்கள் உடனேவே ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா வந்து வேற ஒன்றும் பண்ண மாட்டாங்க, கண்ணையே எடுத்துருவாங்க, எல்லாம் உளருவாங்க. அப்படியெல்லாம் இல்லை. அந்த கண்ணில் எந்த பகுதி மற்றொருவருக்கு பொருத்தப்பட முடியுமோ அதை மட்டும்தான் எடுப்பாங்க. மற்றபடி அந்த உடலில் எந்தவித மாற்றமும் உங்களுக்கு தெரியாதுங்கிறத தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. இந்த கண்தானம் பண்ணுறதை பற்றி நீங்கள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போகாது, எல்லார்கிட்டையும் சொல்லணும். நாம் பிறந்ததுக்கு ஒரு பயன் வேண்டாம் சொல்லுங்க. அந்த கண் தானம் செய்வதுங்கிறது இறந்தும் கொடுக்கலாம், இருந்தும் கொடுக்கலாம். ஸோ இருந்து காசை கொடுங்க, இறந்தால் கண்களை தானம் செய்யுங்கள் அப்படிங்கிற ஒரு சின்ன விண்ணப்பத்தை இந்த Pillayarpatti யில் சொல்லணும்னு தோணிச்சு உங்களோட கலந்துக்கிட்டேன். தெரிந்து தெளிதல் வேண்டும், என்னன்னு தெரியாமல் நாம் பேசிடக்கூடாது இல்லைங்களா? வணக்கம்.